வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். ஸ்ரீ அன்னையின் உரையாடல் பகுதியிலிருந்து புறத்திலிருந்து தொடங்க. புவி மீதுள்ள சக்திகளெல்லாம் தங்களை வெளிப்படுத்த முயல்கின்றன. இந்த சக்திகள் தங்களை வெளிப்படுத்தும் நோக்கத்துடன் வருகின்றன. அப்படி வரும்போது நீ ஒரு தடையை எழுப்பி அவை வெளிப்பட இடமளிக்க மறுத்துவிட்டால் அவை சிறிது காலத்திற்கு அந்த தடை மீது மோதி பார்க்கும். முடிவில் மோதி மோதி களைத்து போய் வெளிப்படுத்தி கொள்ள முடியாதபடியால் உன்னை நிம்மதியாக இருக்க விட்டுவிட்டு பின்வாங்கிவிடும். ஆகவே நான் முதலில் என்னுடைய என்னுடைய சிந்தனையை சுத்தப்படுத்துவேன், உடலை சுத்தப்படுத்துவேன், பிராணனை சுத்தப்படுத்துவேன், அதன் பிறகு என்னுடைய செயலை சுத்தப்படுத்துவேன் என்று ஒருபோதும் சொல்லக்கூடாது. அதுவே வழக்கமான வரிசை வரிசை சிரமம். ஆனால் அது வெற்றியடையாது. புறத்தே இருந்து தொடங்குவது தான் நல்ல பலனளிக்கக்கூடிய கிரமம். முதல் காரியமாக நான் அதை செய்ய மாட்டேன். அதன் பிறகு நான் அதை விரும்ப மாட்டேன். அதற்கு அடுத்தபடியாக அந்த தூண்டுதலுக்கு நான் ஒரே அடியாக கதவடைத்து விடுவேன். என்னை பொறுத்தவரை அவை இல்லை. நான் அவற்றையெல்லாம் விட்டு வெளியே வந்து விட்டேன். இதுதான் சரியான வரிசை கிரமம். நல்ல பலன் தரக்கூடிய வரிசை கிரமம். முதலில் நீ அதை செய்யக்கூடாது. அதன் பின் நீ அதன் மீது ஆசை வைப்பதை விட்டுவிட வேண்டும். அதற்கு பிறகு அது உன்னுடைய உணர்விலிருந்தே அடியோடு போய்விடும். பலருக்கு தீவிரமான ஆர்வம் இருக்கிறது. அதனால் அவர்களுடைய ஆர்வத்திற்கு பதில் கிடைக்கிறது. ஆனால் ஒவ்வொரு தடவையும் அன்றோ பிந்தி போனால் மறுநாளோ அவர்களுடைய உணர்வின் விழி வீழ்ச்சி உண்டாகிறது. அவர்களுடைய ஆர்வத்திற்கு நேர் எதிரானது அவர்கள் முன் வந்து நிற்கிறது. இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள் அடிக்கடி நடக்கின்றன. இது போன்ற பிரச்சனை உடையவர்கள் பலரை எனக்கு தெரியும். இவர்களெல்லாம் தங்களுடைய ஒளிப்பகுதியை நன்கு வளர்த்து கொண்டிருக்கின்றனர். அவர்கள் ஆர்வமு ஆர்வமுற பயின்று பயில்கின்றனர். அவர்கள் உதவி வேண்டுகின்றார்கள். உயர் சக்திகளுடன் தொடர்பு கொள்ள முயல்கிறார்கள். அதில் அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். அவர்களுக்கு அனுபவம் ஏற்படுகிறது.
ஆனால் அவர்கள் தங்கள் வீட்டை சுத்தம் செய்ய மறந்து விட்டார்கள். அது முன்போலவே அழுக்காக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே நல்ல அனுபவம் போனவுடன் இந்த அழுக்கு முன்னை விட அதிக அருவருப்பை கொடுக்கிறது. உங்கள் வீட்டை சுத்தம் செய்ய மறந்து விடாதீர்கள். அது மிகவும் முக்கியமானது. விவேகானந்தர் இவ்வாறு எழுதியிருக்கின்றார். மூல வாக்கியம் எனக்கு தெரியாது. நான் பிரெஞ்சு மொழிபெயர்ப்பில் தான் படித்தேன். ஒருவன் ஒவ்வொரு நாள் காலையிலும் தனது ஆன்மாவையும் உடலையும் சுத்தம் செய்ய வேண்டும். இரண்டையும் செய்ய நேரம் இல்லை என்றால் உடலை சுத்தம் செய்வதை விட ஆன்மாவை சுத்தம் செய்வது அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக விவேகானந்தர் குறிப்பிடுகின்றார். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். முதல்ல நம்ம பார்த்தது வந்து ஸ்ரீ அன்னையின் உரையாடல். கடைசியில் இந்த வரிகள் வந்து கடைசியாக முடிகிறப்ப நீங்கள் பார்த்தது வந்து விவேகானந்தர். அவர் என்ன சொல்கிறாரு? உடல் சுத்தத்தை விட நம்ம உடம்பில் உள்ள இருக்கிற ஆன்மாவை சுத்தப்படுத்தி வைப்பது சிறப்பு என்று சொல்கின்றார். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் கைகூடும். நம்பிக்கையான பிரார்த்தனை உடன் கைகூடும் என்பது ஸ்ரீ அன்னையின் அன்பர்கள் அனைவரையுமே தெரிந்தது தான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக தகவலை இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.